ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம். சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள் அத்தியாயம் ஆறு. எல்லாருக்கும் ஒரே வாழ்க்கைதான். ஆனால் அது ஒருத்தருக்கு கஷ்டத்தையும் இன்னொருத்தருக்கு சந்தோஷத்தையும் இன்னும் சிலருக்கு வெறுப்பையும் பலருக்கு போர் அடிக்கிறது. ஏன்? அது அவரவர் வினை பயனா, இல்லை அவரவர் குடும்ப சூழ்நிலையா, தனிப்பட்ட குணநலன்களா? எதை பொறுத்து மாறுகிறது? ஒரே மனிதன் ஒருத்தருக்கு நல்லவராகவும் இன்னொருத்தனுக்கு கெட்டவனாகவும் தெரிகிறார். என்ன காரணம்? சீராளன் ஜெயாவிடம் அன்பாக காதலாக இல்லை என்றாலும் கணவன் என்ற கடமையில் இருந்து தவறவே இல்லை. அவளுக்கு நல்ல வேலை கிடை அவருக்கு நல்ல வேலை கிடைத்த பிறகு அவளை வயல் வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்லிவிட்டார். மகனை நல்ல சூழ்நிலையில் பெரிய பள்ளியில் படிக்க வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதற்கு மனைவியை ஹைதராபாத் அழைத்து வர வேண்டும். இங்கே இந்த நாகரிகமான சூழ்நிலைக்கு ஜெயா பொருத்தமாக இருக்க மாட்டாள். தனக்கு திருமணமாகி குழந்தை இருப்பதை நண்பனை தவிர வேறு யாரிடமும் அவர் சொல்லவில்லை. மறைக்க வேண்டும் என்று அவர் நினைக்கவில்லை. தேவையில்லை என்று நினைத்தார். வாழ்க்கை இப்படியே போயிருந்தால் எந்த மாற்றமும் வந்திருக்காதோ என்னமோ. ஆனால் கடவுள்தான் காய் நகர்த்தி கொண்டே இருப்பாரே. அவர்கள் வாழ்க்கையில் வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வர நினைத்தாரோ, இல்லை காலதேவன் இரு உயிர்களின் கணக்கை முடிக்க வேண்டிய காலம் வந்துவிட்டதோ? சேந்தன் மலர்விழி வழக்கம் போல் அன்று இரவு ஒரு விருந்துக்கு கணவனும் மனைவியும் ஒன்றாக சென்றார்கள். எப்போதுமே மலர்விழி கணவனை அதிகம் குடிக்க விடமாட்டார். என்னதான் மற்ற பெண்களோ மற்ற பெண்களோடு நின்று இருந்தாலும் பார்வை கணவனின் கையில் இருக்கும் மதுக்கோப்பையில்தான் இருக்கும். சேந்தனும் தினமும் குடிக்கும் ஆள் இல்லை. இந்த மாதிரி பிஸ்னஸ் பார்ட்டியில் கொஞ்சமாக பார்ட்டி மேனஸ் என்று குடிப்பதுதான். எப்போதும் இந்த மாதிரி பார்ட்டிக்கு போகும்போது டிரைவர் வைத்து கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் சேந்தன் அப்போதுதான் மனைவி கூட ரொம்ப ரொமான்டிக்காக பேசுவார். தங்களின் அந்தரங்கம் தனிமை கெடும் என்று டிரைவரை வைத்து கொள்ள மாட்டார்கள். சேந்தன் அதிகம் குடிக்கும் ஆளும் இல்லை. அவரால் ஓட்ட முடியலை என்றால் மலர்விழி கார் ஓட்டுவார். அதைவிட முக்கியமாக அந்த மாதிரி நேரத்தில் சேந்தனை சைக்கிளில் போறவன் கூட கடந்து போய்விடுவான். அந்த மாதிரி மெதுவாகத்தான் போவார். அன்று காலதேவன் அவர்கள் இருவரின் கணக்கை முடிக்க வந்துவிட்டார் போல. காலதேவன் நேரம் குறிக்க யம காலதேவன் நேரம் குறிக்க யமதர்மன் தன் பாசக்கயிற்றை இழுத்துக்கொண்டு அவர்களை பின்தொடர்ந்ததை தெரியாமல் வழக்கம்போல் பார்ட்டிக்கு போய்விட்டு மெதுவாகத்தான் வந்தார்கள். ஆனால் காரணம் இல்லாமல் காரியம் இல்லையே. எதிரே வந்த கார்காரன் நல்ல குடிபோதையில் வேகமாக வந்தான். சற்று நெருங்கும் போதுதான் அந்த கார் சரியில்லை என்று கணவன் மனைவி இருவருக்கும் தோன்றியது. சுதாரித்து காரை திருப்புவதற்குள் அந்த கார் வேகமாக வந்து இவர்கள் காரில் மோத அந்த வேகத்தில் இவர் கார் பல்டி அடித்து உருண்டது. இந்த காலத்து காரில் இருப்பது போல் ஏர்பேக் இருந்திருந்தால் இருவரும் உயிர் பிழைத்திருப்பார்களோ என்னமோ. அந்த காலத்தில் அதெல்லாம் இல்லை. ப அந்த அந்த அதெல்லாம் இல்லை. மலர்விழி ஸ்பாட் அவுட். சேந்தனைத்தான் அரைகுறை உயிராக ஆம்புலன்ஸில் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். போகும்போதே தன் மனைவி இறந்தது அவருக்கு தெரிந்துவிட்டது. கடைசியாக மயங்கும் முன் தன் வக்கீலுக்கும் நண்பனுக்கும் தகவல் சொல்ல சொல்லிவிட்டார். அந்த காலத்தில் ஃபோன் செல்போன் இல்லையே, அதனால் டைரியில்தான் எல்லா நம்பர்களும் இருக்கும். போலீசார் மூலம் பாக்கியாவிற்கும் சீராளனுக்கும் வக்கீலுக்கும் தகவல் போய்விட்டது. அந்த அர்த்த ராத்திரியில் நண்பனை காண ஓடி வந்த சீராளன் மலர்விழி இழ இறந்ததை கேட்டு துடித்து போனார். தங்கையின் பாசத்தை அவளிடம் உணர்ந்தவர். அதனால் பதறினார், கதறினார். பாக்கியாவும் அழுதாள். அர்த்த ராத்திரி கண் விழித்த சேந்தன் வக்கீலிடம் மொத்த சொத்துக்களையும் தன் மகன் மற்றும் மகளுக்கு என்று எழுதச் சொன்னவர் கம்பெனி மகனுக்கு, அவன் வந்து பொறுப்பை ஏற்றுக்கொள்ளும் வரை கம்பெனியின் சிஇஓவாக இருந்து கம்பெனியை நடத்த சீராளனுக்கு பவர் ஆஃப் அட்டர்னி எழுதச் சொல்லிவிட்டு வெற்று பத்திரத்தில் கைரேகையை மட்டும் வைத்துவிட்டு சீராளனிடம் என் பிள்ளைகளை பார்த்துக்க என்றவர் பாக்கியாவின் கைப்பிடித்து சீராளனிடம் ஒப்படைத்துவிட்டு இறைவனடி சேர்ந்தார். அந்த நேரம் தன் மனைவியோடு நண்பன் இப்படி தன்னை நிர்கதியா விட்டு செல்வான் என்று சீராளன் நினைக்கவே இல்லை. எல்லாரையும் விட அதிகம் பாக்கி பாதிக்கப்பட்டவர் சீராளன்தான். மாலையில் சிரித்த முகமாய் பார்ட்டிக்கு கிளம்பி சென்ற தாயும் தந்தையும் வெள்ளை துணியில் பொட்டலமாக கட்டப்பட்டு வந்ததை அந்த சிறு பையன் ஆதித்யாவால் ஏற்றுக்கொள்ள முடியவே இல்லை. ஆராத்யா ரொம்ப சின்ன பெண், இரண்டு வயது தான். பொட்டலமாக இருப்பது தன் அம்மா அப்பா என்று அறியாமல் மம்மி மம்மி என்று கேட்டு அழுதாள். ஆதித்யா அளவில்லை, அப்படியே இறுகி போய் நின்றான். இதை கவனிக்கும் நிலையில் சீராளன் இல்லை. நல்லவிதமாக நண்பனின் இறுதி காரியங்களை முடித்தார். அதன் பிறகு கம்பெனி பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டார். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சேந்தன் இருந்த போதே கம்பெனியின் அத்தனை விஷயங்களையும் அவருடன் சேர்ந்து சீராளன் பார்த்ததால் கம்பெனியில் எந்த தடுமாற்றமும் இல்லை. ஆராத்தியா அம்மா அப்பாவை தேடினாலும் வழக்கம்போல் அவளை பார்த்து கொள்ளும் ஆயாமா இருந்ததால் நாளாக ஆக அவர்களை எளிதாக மறந்து போனாள். ஆனால் மிகவும் சிறுவனான ஆதித்யாதான் அம்மா அப்பா இறப்பில் ரொம்ப இறுகி போனான். யாருடனும் பேசுவது இல்லை, சிரிப்பது இல்லை. ஆனால் படிப்பில் முன்பை விட கவனமாக இருந்தான். காரணம், சீராளன் அவனுக்கு புரியுதோ புரியலையோ, ஆதி உன் அப்பா கம்பெனியை என் பொறுப்பில் விட்டு இருக்கிறாரு, நீ நல்லா படித்து முடிச்சு வந்ததும் உன் அப்பாவோடத உன் அப்பாவோட இந்த சீட் உனக்குத்தான் என்று சொன்னதால் படிப்பில் அவன் கவனம் செலுத்தினான். தங்கை அம்மா அப்பா என்று கேட்டு அழும்போது தானே தாயாக மாறி தங்கையை கொஞ்சுவான். பாக்கியாதான் அந்த வீட்டின் மகாராணியாக மாறி போனாள். தாய் இறந்த பிறகு அவ்வளவு பெரிய மாளிகைக்கு வந்தவுடன் அவள் ஆசைகள் பெருகியது. இந்த மாளிகையின் ராணியாக இந்த மாளிகையின் ராஜா தன் அண்ணன். அதனால் இங்கே தனக்கு பாதி உரிமை உண்டு என்று நினைத்து கொண்டாள். மலர்விழியிடம் இணக்கமாக தயவாக நடந்து கொண்டு இருந்தால் நாத்தனாரை ஒரு மனதாக மலர்விழி ஏற்றுக்கொண்டு இருப்பார். ஆனால் பாக்கியா தன் அண்ணன்தான் உன் புருஷன், அவனோடது எல்லாம் எனக்கு உரிமையானது என்று மலர்விழியும் திமிராகத்தான் நடந்து கொள்வாள். மலர்விழியிடம் திமிராகத்தான் நடந்து கொள்வாள். இது மலர்விழிக்கு பிடிக்காது. இது என் வீடு, என் சொத்து, அவர் என் புருஷன் என்று அவரும் வீம்பு பிடிப்பார். இதனால் அதிகம் சேந்தன் தான் பாதிக்கப்பட்டார். மனைவியை கொஞ்சி கெஞ்சி சமாளித்து விடுவார். தங்கையும் ஒரே தங்கை, தன்னை விட்டால் வேறு யாரும் இல்லை அவளுக்கு. அவளை கடிந்து பேச மனம் வரலை. அன்பாகத்தான் சொல்லுவார். ஆனால் பாக்கியா புரிந்து கொண்டால்தானே. புரியாதவர்களுக்கு புரிய வைக்கலாம். புரிந்து கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதமாக இருப்பவளை என்ன செய்வது என்று விழித்தார் சேந்தன். தன் கணவனின் மனநிலை புரிந்த மலர்விழி பாக்கியாவை விட்டு ஒதுங்கி கொண்டார். எந்த பேச்சும் வச்சுக்க மாட்டார். அந்த வீட்டின் மகாராணி அவர்தானே. அங்கே ரொம்ப அங்கே ரொம்ப வருடங்களாக வேலை பார்க்கும் வேலையாட்களுக்கு தெரியாதா இது? பாக்கியா கூப்பிட்ட குரலுக்கு போனாலும் அவளுடைய அதிகாரத்திற்கு அடிபணிய மாட்டார்கள். இதனால் பாக்கியாவிற்கு கோபம் வரும். டிகிரி வரை படித்திருக்கிறாய், வேலைக்கு போகலாமே என்று அண்ணன் சொல்ல, எதுக்கு நான் சாப்பிடும் சாப்பாட்டுக்கு நான் உனக்கு காசு கொடுக்கலாம் அப்படின்னு பா நான் காசு கொடுப்பேன்னு பார்க்குறியா, உன் பொண்டாட்டி சொன்னாளா என்று சம்பந்தமே இல்லாமல் சும்மா இருக்கும் மலர்விழியைத்தான் வம்புக்கு இழுப்பாள். எது எப்படி என்றாலும் அண்ணன் பிள்ளைகள் மேல் பாசமாகத்தான் இருப்பாள். உருகி வழியலை என்றாலும் ஆயாம்மா சின்னவளை ஒழுங்காக பார்த்து கொள்கிறாரா என்று மலர்விழி இல்லாத போது கவனமாக இருப்பாள். இப்போது அந்த வீட்டில் அவளை தவிர வேறு யாரும் இல்லை. எனவே வேலையாட்களை அதட்டி அதிகாரம் செய்தாள். அவள் பேச்சு கேட்காதவர்களை உடனே வேலையை விட்டு அனுப்பிவிட்டாள். சீராளன் இதையெல்லாம் கண்டுகொள்ள மாட்டான். அவன் கவனம் முழுவதும் தொழிலில்தான் இருக்கும். நண்பன் இறந்த பிறகு அம்மாவிற்கு விளக்கமாக கடிதம் எழுதி அனுப்பிவிட்டான். என் நண்பன் தொழிலையும் குடும்பத்தையும் என் பொறுப்பில் விட்டுட்டு மனைவியுடன் இறந்துவிட்டான். அதனால் மொத்த பொறுப்பும் என்னிடம்தான். அதனால் முன்பு போல் என்னால் அங்கே வர முடியாது. என் மகனை பத்திரமா பார்த்துக்கங்க என்று எழுதிவிட்டான். அவன் அம்மாவும் ஜெயாவும் இறந்து போனவர்களுக்காக வருத்தப்பட்டார்கள். சீராளன் அவர்கள் செலவிற்கு மாதந்தோறும் பணம் அனுப்பி விடுவான். இதில் அதிகம் பாதிக்கப்பட்டது கதிரவன்தான். அப்பா வராமல் இருக்க, அப்பா ஏம்மா வரல, அப்பா எப்பம்மா வருவார் என்று கேட்டு கேட்டு சோர்ந்து போனான் சிறு பையன். சீராளனும் மகனை விட்டு பிரிந்து இருக்க ரொம்ப கஷ்டப்பட்டார். ஆனாலும் வாரம் ஒரு முறை தவறாமல் நண்பனின் வீட்டிற்கு சென்று ஆதித்யா மற்றும் ஆராத்யாவை பார்த்து கொஞ்சி விட்டுத்தான் வருவார்.
ஆதித்யா ரொம்ப மாறி இருப்பது இப்போதுதான் அவருக்கு புரிந்தது. அதில் ஆதி, கவலைப்படாத, மாமா நான் இருக்கேன் உனக்கு என்று அவனை தேற்றினார். ஒரு வருடம் ஓடிவிட்டது. அன்று சேந்தன் மலர்விழிக்கு ஆதித்யாவை வைத்து திதி கொடுத்தான். வக்கீலும் வந்திருந்தார். அவரும் சேந்தனின் நடவடிக்கையில் ஒரு கண் வைத்து கொண்டுதான் இருந்தார். ஏனென்றால் அவர் மலர்விழியின் அப்பாவின் நெருங்கிய நண்பர். எனவே நண்பனின் குடும்பத்தை அப்படியே விட முடியாதே. அதனால் வீட்டில் கம்பெனியில் தன் நம்பகமான ஆட்களை வைத்திருந்தார். பாக்கியா அலட்டல் அதிகம் அலட்டல் அதிகாரம் செய்வதை பொருட்படுத்தவில்லை. ஏனென்றால் அப்படி இல்லை என்றாலும் வேலையாட்கள் ஏமாற்றி விடுவார்கள். கம்பெனி முன்பை விட இப்போது இன்னும் லாபம் தந்தது. சீராளனின் நேர்மையும் உழைப்பும் அவரை முன்பை விட அவனை மதிக்க வைத்தது. மறுநாள் பாக்கியா சீராளனிடம் பேசணும் என்று வீட்டிற்கு வரச் சொன்னாள். என்னவோ ஏதோ என்று ஓடி வந்தார் சீராளன். என்ன பேசணும் என்றான். பாக்கியாவும் சுற்றி வளைக்காமல், நான் உங்களை விரும்புகிறேன், கல்யாணம் பண்ணிக்கலாமா என்றாள். சீராளன் திகைத்து போனான். இது என்ன புது பிரச்சனை என்று. ஆனாலும் தன்னை சுதாரித்து கொண்டு, எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகிருச்சுங்க, ஒரு பையன் இருக்கான், ஊரில் இருக்காங்க என்றான். இது பாக்கியாவிற்கு மிகப்பெரிய இடி அடியாக தலையில் விழுந்தது. அவள் இதை எதிர்பார்க்கவே இல்லையே. திகைத்து அதிர்ந்து நின்றவளை பார்த்து அவனுக்கு பாவமாகத்தான் இருந்தது. எனவே, நீங்க ரொம்ப அழகு, வசதியான வீட்டு பெண், வக்கீல் கிட்ட சொல்லி உங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்றேன், உங்களை கட்டிக்க நீ நான் ஆண்கள் போட்டி போடுவாங்க என்றான். உண்மைதான், பாக்கியா நல்ல அழகான பெண், பால் நிறம், தான் அழகி என்ற கர்வம் அவளுக்கு உண்டு. சீராளன் அவளை அழகி என்றதும் அவள் முகம் நாணத்தால் சிவந்தது. சீராள சீராளனுக்குள்ளும் இப்போது ஏக்கம் வந்தது. இந்த அம்மா மட்டும் கொஞ்சம் பொறுத்திருந்தால் இந்த வேலை கிடைத்ததும் நான் இங்கே வந்திருப்பேன். ஜெயா கூட எனக்கு திருமணம் நடந்திருக்காது. இதோ இப்ப இந்த அழகான பெண் என்னிடம் காதல் சொன்னபோது எந்த தடையும் இன்றி இவளை கரம் பிடித்து இருப்பேன். இதனால் என் நண்பனின் பிள்ளைகளை பிரிய வேண்டிய அவசியமும் இருக்காது. எல்லாம் என் அம்மாவால் கெட்டது என்று தன் தாயைத்தான் திட்டினான் மனதிற்குள். அப்ப ஏன் நீங்க உங்க மனைவியை இங்கே கூட்டி வரலை என்று அவள் கேட்க, அவன் தன் நிரும தன் திருமணம் நடந்த விதத்தை சொன்னான். ஜெயா படிக்காத பெண், நாகரிகம் என்றால் என்ன என்றே தெரியாதவள். அவளை இங்கே கூட்டி வந்து என்ன பண்றது என்றான்.